வேறொன்றும் இல்லை சுவாமி, தகாத வார்த்தை பேசினால் அவர்களை அடித்து துரைத்து விட்டேன் என்று என் காலில் விழுந்து வணங்கினான். என்னை மன்னித்துக் கொள் என்று வணங்கினான். என் காலில் விழுந்து அரிச்சந்திரன் வணங்கினான். எனக்கு கோபம் தாங்காமல் எனக்கு கோபம் தாங்காமல் அவன் தலையில் மணி மகுடத்தை நட்டு உதைத்தேன். மகுடமோ கட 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 உருண்டு உருண்டு போடி. அதையும் பொருட்படுத்தாமல் சுவாமி, அந்த மகுடத்தில் நவரத்தின முத்துக்கள் பதித்திருந்தது சுவாமி. தாங்கள் காலில் பட்டு ஏதாவது நோகுமே சுவாமி என்று என் காலை பிடித்து நீவினா நீவினா நீவிக்கொண்டே இருந்தான். அப்பொழுது எனது சித்தமெல்லாம் அப்படியே நடுநடுங்கி விட்டது, நடுநடுங்கி விட்டது. இவனிடம் எப்படியும் பொய் வாங்க வேண்டுமே. ஏ அரிச்சந்திரா, என்னிடம் பாசாங்கு செய்கிறாயா? எந்திரா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. இந்த இரு பெண்களை மனம் முடித்து ஆக வேண்டும் என்று. சுவாமி சுவாமி சுவாமி, என்ன வார்த்தைகள் கூறுங்கள் சுவாமி. நான் தந்தாரமிட்டு பிற பெண்களை ஏறெடுத்து பார்க்காத ஏக பத்தினி விரதம் கொண்டவன் சுவாமி. தாங்கள் அறியாததா சுவாமி? என் கண்ணை வேண்டுமானால் கேளுங்கள், நீகிறேன். நான் காக்கும் இந்த மண்ணை வேண்டுமானால் கேளுங்கள், தருகிறேன் என்றார். அரிச்சந்திரா, கேட்டால் கொடுப்பாயா? கொடுக்கிறேன் சுவாமி என்றார். அரிச்சந்திரா, உன் கண் எனக்கு தேவையில்லை, இந்த ஐம்பத்தாறு தேசமும் எனக்கு தாரை வார்த்து கொடுப்பாயா? கொடுப்பாயா? கொடுக்கிறேன் சுவாமி என்றான். அப்படியானால் மாறிவிட மாட்டாய். இல்லை சாமி, இப்பொழுதே கொடுக்கிறேன் என்றால். அப்படியானால் கிருத்தியாரையும் உன் மனைவி மகனை அழைத்து இந்த ஐம்பத்தாறு தேசம் எனக்கு தாரை வைத்துக் கொடுக்கின்றேன். அப்படியே தாரை வைத்துக் கொடுத்தார். தாரை வைத்துக் கொடுத்து அவன் அணிவிருந்த ஆடை ஆவணம் அனைத்தும் அரண்மனையில் அவுத்து வைத்து விட்டு நான் கொடுக்கும் காரியம் முடித்து புறப்பட்டான். நாட்டை விட்டு வெளியேறாயினை.
நாட்டை விட்டு வெளியேறச் செய்வேன். அவன் வெளியேறினான். இல்லடா, எங்க போகிறாய்? தெரியாதது போல நடிக்கிறாயே. என்ன சுவாமி, தாங்கள் தானே நாட்டை விட்டு போக சொன்னீர்கள். ஏடானே, என் யாகத்துக்கு வேண்டும் என்று பொன் பொருள் உன்னிடம் தானே இருக்கிறது, அதை கொடுத்து விட்டு போனா என்ன? சுவாமி, தாங்களுக்கு சேர வேண்டிய பொன் பொருள் நாற்பத்தெட்டு கோடி பொன் பொருள் அரண்மனையில் இருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்கள் சுவாமி என்றார். ஏ ஹரிச்சந்திரா, இந்த ஐம்பத்தாறு தேசம் எனக்கு தார வாய்த்து கொடுத்தாயே, அது அதுக்குள் கட்டுப்பட்டது. இல்லை இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லலாம், ஒரு வார்த்தை சொல். இப்பொழுது இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு கொடுக்கிறேன் சுவாமி. இல்லை என்ற வார்த்தை என்னாமல் எழுதாது சுவாமி. எனக்கு ராஜகடி நாற்பத்தெட்டு நாள் தவணை கொடுங்கள். எப்படி தாங்களுக்கு சேர வேண்டிய கடனை கொடுத்து விடுகிறேன். நாட்டை விட்டு வெளியேறினான் ஹரிச்சந்திரா. உன் மனதில் தலையில் என்ன இருக்கிறது? பூ பூ மலர் மலர் இருக்கிறது. நாட்டை சேர்ந்ததுதான், அதை மட்டும் எடுத்து போய் அறுத்து கொடுத்து விட்டு போனா என்று நாட்டை விட்டு வெளியேறினான். போ, நாட்டை விட்டு வெளியேறினான். எனக்கு சேர வேண்டிய கடனுக்காக அயோத்தியில் காசியிலே சந்திரமதியும் ரோகிதாசனும் விலைக்கு விற்கச் செய்தேன். காலகண்டனும் காலகண்டையும் விலைக்கு வாங்கச் செய்திருக்கிறேன். இவ்வளவு குடும்பங்கள் செய்து கூட அவனிடம் ஒரு பொய்யும் வாங்க முடியவில்லை.
அங்கேயும் தோல்வி.
இப்பொழுது ஹரிச்சந்திரன் அந்த நட்சத்திரம் பகன் கூலிக்காக, பகவான் கூலிக்காக வீரமாகிலும் ஹரிச்சந்திரனை அடிமையாக்கி வைத்திருக்கிறேன். இந்த ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட ஹரிச்சந்திரன் இப்பொழுது சுடலை ஆக்கின்றான், சுடலை ஆக்கின்றான்.
உங்களை போல ஒரு நல்லவர் பிறக்க முடியுமா?
என்னை போல் ஒரு நல்லவன் எப்பொழுதும் பிறக்க முடியாது, பிறக்கும் கூடாது.
இல்லையா?
ஆய்!
இப்பொழுது அரிச்சந்திரன் மயானம் காத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு கொடுமைகள் செய்யக்கூட பொய் வாங்க முடியவில்லை. யோசித்தேன், காலகண்டன் வீட்டு திதிக்காக அசலாத்து பிள்ளைகளுடனும் அந்த லோகிதாசன் தற்பகையை போய் கொண்டிருக்கிறான். அதான் போறான். அவனை அவனை கொன்று விட்டால் அவனை கொன்று விட்டால் எப்படியும் நமக்கு பொய் கிடைத்துவிடும். எப்பொழுது எனது யோக தண்டத்தால் நாகத்தை உருவாக்குகிறேன். பாம்பு அவனை கடித்து விட்டது. லோகிதாசன் இறந்து விட்டார். லோகிதாசன் எப்பொழுது இறந்து விட்டார்? இறந்து விட்டார். இப்பொழுது சந்திரமதி சந்திரமதி காலகண்டனிடம் மயனை தூக்கி மயானம் செல்ல விடை கேட்டுக் கொண்டிருக்கிறார். விடை கேட்டுக் கொண்டிருக்கிறார். எப்படியும் மகனை தூக்கி மயானம் வருவார். அங்கு வைத்து எப்படியும் இந்த சமுத்திரன் போய் வாங்கி விடுவேன், போய் வாங்கி விடுவேன். என்னை போல் ஒருவன் பிறப்பானா?
ஐயோ, பிறக்கவே கூடாது.
பிறந்தாலும் அழிந்து விடுவான்.
அழிந்து விடுவான். நீங்க இருக்கிறீங்கல்ல, ஒரு ஆள் பத்தாதா?
கிழக்கு வசிஷ்டா, என்னிடமா சபதம் விடுகிறாய்? ஆயிரம் ஆண்டு அக்கறையிலே தவம் இருந்து ராஜ ரிஷி என்ற பட்டத்தை பெற்ற என்னை அவமதிப்பதா? எப்படி போய் வாங்கி விடுவேன், போய் கிடைத்து விட வருகிறேன். அண்ணன்.
விடுங்க. துறை விதைத்த நிலத்தில் வேறு செடி.